விறைப்புத்தன்மை ப்ராப்ளம் இருக்குண்ணே. விறைப்புத்தன்மை ப்ராப்ளத்திற்காக நிறைய இடங்கள்ல மருந்தை வாங்கி சாப்பிட்டு பார்த்துட்டேன்னே. விறைப்புத்தன்மைங்கிறது எனக்கு முழுமையாக வரவே மாட்டேங்குதுண்ணே. ஏதோ வந்து எப்பயாவது ஒரு இன்னும் ரெண்டு டைம் வந்து அது தன்னால் எழும்புது. அதுக்கப்புறம் நான் வந்து போகம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்குள்ள எனக்கு முழுமையான விரைப்புத்தன்மையாக வர மாட்டேங்குது. இதற்கு எளிமையான முறையில் தான் மருந்து சொல்லுங்கண்ணேன்னு கேட்டவங்களுக்கு தான் இப்போ நம்ம பதிவில் அது சொல்லக்கூடிய மருந்து. பார்த்து பயன்படுத்தி பாருங்கள். விரைப்புத்தன்மைங்கிறது உங்களுக்கு முழு திறனை வெளிப்படுத்தும். இதில் ரெண்டு வகை இருக்குது. சுய இன்பத்தில் வந்து நிறைய வந்து ஆர்வம் காட்டி அதீதமாக வந்து சக்தியை இழந்தவங்களுக்கு விரைப்புத்தன்மைங்கிறது ஒரு எண்பது சதவீதம் போயிடும். அந்த மாதிரியான நபர்களுக்கு வைத்திய முறைகள் மாறும். ஆரம்ப நிலையில் இப்போ தான் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கைப்பழக்கத்தினால எனக்கு அதீத சக்தி இழந்ததுனால விரைக்க மாட்டேது. அது மாதிரியும் என்ன காரணம்னே தெரிலண்ணே, எனக்கு விரைப்புத்தன்மைங்கிறது இப்போல்லாம் ஒரு எண்பது எழுபது சதவீதம் இருக்க மாட்டேது. ஏதோ ஒரு மூணு மணி நாலு மணிக்கு தூக்கத்தில் இரவில் வந்து கொஞ்சமாக விரைக்கிது. திரும்ப போய் ஒன்று கடிச்சிட்டு வந்து படுத்துனா திரும்ப அதுவும் போயிடுதுண்ணே. ஆரம்ப நிலையில் எனக்கு ஒரு பதினேழு பதினெட்டு வயசில் இருந்த மாதிரியான ஒரு சூழலே இல்லை. கல்யாணம் ஆக போகிற மாதிரி சூழல் இருக்குது அப்படின்றவங்களுக்கும் கல்யாணம்லாம் ஆயிடுச்சு, இப்போல்லாம் நல்லா தான் இருந்துக்கிட்டு இருந்துச்சு, இப்போ திடீர்னு எனக்கு இந்த விரைப்புத்தன்மை முழுமையாகவே வரல அப்படின்னா அதுக்கு என்ன காரணம்னே எனக்கு தெரியல அப்படின்றவங்களுக்கும் இப்போ சொல்லக்கூடிய பதிவை நல்லா பார்த்துக்குங்க. இதில் ஆரம்ப நிலையில் உள்ளவங்களுக்கு முதல்ல சொல்லிடுறேன். அவங்களுக்கு மிக எளிமையான முறையிலேயே விரைப்புத்தன்மையை மீண்டும் கொண்டு வரக்கூடிய மருந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிறுநாகப்பூன்னு நம்ம நாட்டு மருந்து கடையில் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. சிறுநாகப்பூன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா இந்த மாதிரி கொடுப்பாங்க. இதான் அந்த சிறுநாகப்பூவு. இந்த சிறுநாகப்பூவை வாங்கிட்டு வந்து நல்லா நீங்கள் பாலில் கொதிக்கிற பாலில் போட்டு ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சுட்டு அதை அப்படியே வந்து அள்ளி நல்லா நெ நிழல்லையே உலர்த்தி பவுட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து இன்னொரு பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வாங்கக்கூடிய பொருள் குங்குமப்பூன்னு வாங்கிக்கோங்க. இப்படி இந்த குங்குமப்பூ வந்து ஒரு ஒரு கிராம் அளவில் டப்பாவில் கொடுப்பாங்க. இதுவுமே நாட்டு மருந்து கடையிலே கிடைக்கும். அதையும் சேர்த்து நீங்கள் வாங்கிக்கோங்க. இது கூட வந்து இனிமேல் சேர்க்கக்கூடிய மருந்து தான் வந்து மிக முக்கியமான மருந்து. இது வந்து ஒரு உணவு மருந்து. இதெல்லாம் இப்போ சாப்பிடாததுனால தான் இந்த விரைப்புத்தன்மையில் ப்ராப்ளம் ஏற்படுறது. அது என்ன மருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தினந்தோறும் வந்து கிராமத்தில் பயன்படுத்தக்கூடிய கம்புன்னு சொல்லக்கூடிய இந்த மருந்து தான். இது வந்து உணவு மருந்தில் முதன்மையாக இடம்பெறுறது. மனிதனுக்கு வந்து உடலுக்கு தேவையான சக்திகளை கொடுக்கறதுல அபரிமிதமாக செயல்படக்கூடியது. இதை வந்து இப்போ ஏதோ பசிக்கு ரோட்டோரமாக கூழு கடை அப்படின்னு சொல்லி இதை ஒரு சிற்றுண்டி மாதிரி ஆக்கிட்டாங்க. இது வந்து முதன்மையான உணவு மனிதனுக்கு. நம்ம வளர்ந்த விதத்தில் இப்போ இதெல்லாம் வந்து மறக்கடிச்சிட்டாங்க. அதனாலேயே உடம்புக்கு தேவையான திடகாத்திரம் போனதுனால நரம்புல வந்து பலம் இழந்துடும். அப்படி நரம்புல பலம் போயிடுச்சுன்னா நீங்கள் செய்யக்கூடிய தவறுகள் வந்து மிக இள வயதிலேயே உங்களை பாதிப்படையும். இப்போ இந்த ரெண்டு மருந்தையும் நீங்கள் வாங்கிட்டு வந்துட்டு எந்த மாதிரியான முறையில் செஞ்சு நீங்கள் வந்து உங்களுக்கு பயன்படுத்திட்டீங்கன்னா உங்கள்கிட்ட இருந்து இழந்து போன அந்த விரப்புத்தன்மையை மீண்டும் வந்து உங்களுக்கு முழுமையாக கிடைக்க வைக்கிறதுக்கு இதை நம்ம எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சொன்ன இந்த மூணு மருந்தும் வந்து ஆரம்ப நிலையில் உள்ளவங்களுக்கு தான் செயல்படும். மிக நீண்ட நாட்களாக அஞ்சு வருஷம் ஏழு வருஷம் எனக்கு வந்து விரைப்புத்தன்மையை சுத்தமாக இல்லை போயிடுச்சு, நான் வந்து தொடர்ச்சியாக சுய இன்பம் பண்ணேன், காணொலி பார்த்துக்கிட்டே சுய இன்பம் பண்ணுவேன், இப்போ நான் கல்யாணம் பண்ணலான்னு நினைக்கிறேன், எனக்கு வந்து இந்த எழுச்சியே இருக்க மாட்டேங்குது, விரைப்புத்தன்மைங்கிறதே இல்லை, கல்யாணம் பண்ணலாமா இல்லை ஒரு பயமாக இருக்குது, இது எதனால் இந்த விரைப்புத்தன்மை போனது அப்படின்னு கேட்குறவங்களுக்கெல்லாம் ஆண்டுகள் வந்து கணக்கு பண்ணிக்கங்க. ஒரு குறிப்பிட்டு மூணு ஆண்டுகளுக்கு மேலே தொடர்ச்சியாக உங்களுக்கு இதே நிலை இருந்ததுன்னா இந்த மருந்து கூட வந்து அயவீர செந்தூரம் அல்லது வீரப்பதங்கன்னு சொல்லி நீங்கள் எந்த ஊரில் இருக்கீங்களோ அந்த ஊர்லேயே சிறந்த சித்த மருத்துவர்கள், நாட்டு மருத்துவர்கள்னு சொல்லக்கூடியவங்க, மூலிகை மருத்துவம் பண்ணுற எல்லாத்துக்கிட்டையுமே வந்து தரமான மருத்துவர்கள்ட்ட வீரப்பதங்கம் அல்லது அயவீர செந்தூரம் அப்படி வச்சுருப்பாங்க. அதை வாங்கி இப்போ நம்ம சொல்லக்கூடிய முறையில் ஒரு அரிசி அளவுக்கு கலந்து காலை மாலைன்னு ரெண்டு நேரம் சாப்பிட்டு வந்தீங்கன்னா போதும். தொடர்ச்சியாக ஒரு சாப்பிட்டுட்டு வரக்குள்ள ஒரு நாற்பதுலேருந்து அறுபது நாளைக்குள்ள பதினாறு வயசுலேருந்து பதினேழு வயசு பையனுக்கு எப்படி வரைக்குமோ அந்த மாதிரி தன்னால் வரைக்கும் நீங்கள் எப்போல்லாம் உங்களுக்கு போக சிந்தனை வருதோ அப்போல்லாம் வந்து விரைப்புத்தன்மைங்கிறது அபரிமிதமாக இருக்கும். ஆரம்ப நிலையில் உள்ளவங்களுக்கு இந்த செந்தூர பஸ்பமே தேவைப்படாது. இந்த மூணு மருந்தை வந்து எப்படி நம்ம பயன்படுத்தணும்னா, ஒரு அஞ்சு கிராம் குங்குமப்பூ நல்லா வாங்கிட்டு வந்து அதை வந்து நீங்கள் நல்லா ஒரே ஒரு சொட்டு நெய்யை விட்டு அஞ்சு கிராமுக்கு ஒரு வாணலில் போட்டு நல்லா வறுத்துக்கங்க. வறுத்துக்கிட்டு, வறுக்கிறதுனா கருக விடக்கூடாது, சும்மா ஒரு ஒரு நிமிஷம் அது அதுக்கு குறைவான செகண்ட்லேயே அனல் பட்டாலே நல்லா மொர மொரன்னு ஆகிடும் குங்குமப்பூ. அவ்வளோதான் அடுப்பில் கொண்டு போகணும். காசு ரொம்ப விலை கூட, ஐநூறுரூவா கிட்ட வரும் ஒரு கிராமு. வேஸ்ட் ஆக்கிடாதீங்க வறுக்கிறங்கிற பேரில். அதை வாங்கி நல்லா பொன் வறுவலாக வறுத்துக்கிட்டு அது கூட வந்து சிறுநாகப்பூவை நல்லா கொதிக்கிற பாலில் போட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து அப்படியே அதை எடுத்து நல்லா நிழலில் காய வச்சுட்டு ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து பவுடராக்கி இந்த குங்குமப்பூவையும் அது கூட சேர்த்து பவுடராக்கி வச்சுக்கிட்டு இந்த கம்பை வந்து ஊற வச்சிடணும். கம்பை வந்து நீங்கள் நைட்டு ஊற வச்சிங்கன்னா காலையில் வந்து எடுத்து அப்படியே மிக்சியில் போட்டிங்கன்னா பாலாக மாறிடும். இந்த கம்பு பால் கூட தான் இப்போ நீங்கள் இந்த ரெண்டு மருந்தையும் இந்த கம்பை ஊற வச்சு அரைச்ச பால் வந்து ஒரு ஐம்பது எம்எல் எடுத்துக்கிட்டு இந்த மருந்து வந்து ஒரு நிலக்கடலை அளவுக்கு குங்குமப்பூவையும் சிறுநாகப்பூவையும் சேர்த்து அரைச்ச சூரணத்தை வந்து ஒரு மிளகு அளவுக்கு இல்லை ஒரு நிலக்கடலை அளவுக்கு இந்த கம்பு பாலில் ஒரு ஐம்பது எம்எல் கம்பு பாலில் சேர்த்து கலக்கி காலை மாலை ரெண்டு நேரம் சாப்பிட்டீங்கனால குறைஞ்சது ஒரு பதினஞ்சு நாளைக்குள்ளேயே உங்களுக்கு முழு ரிசல்ட்டும் தெரியும். விரைப்புத்தன்மை ப்ராப்ளத்திற்கு முழுமையான தீர்வை கொடுக்கும். ஆரம்ப நிலையில் உள்ளவங்களுக்கு, நீண்ட நாட்களாக வருட கணக்கில் வந்து விரைப்புத்தன்மை குறைபாடில் இருக்கிறவங்களுக்கு இந்த மருந்து கூட இப்போ சொன்ன முறையிலேயே ஒரு அரிசி அளவுக்கு நீங்கள் வந்து அயவீர செந்தூரமோ அல்லது வீரப்பதங்கமோ சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா உடல் வந்து உங்களுக்கு ஒரு வனப்பு ஏற்பட்டு திடகாத்திரங்கிறது நரம்புகளுக்கு கிடைச்சி ரத்த ஓட்டம் ஆண்குறியில் நல்லா பாயும். அந்த மாதிரி வந்து இந்த மருந்தை தொடர்ச்சியாக சாப்பிட்ற நேரங்களில் உங்களுக்கு விரைப்புத்தன்மைங்கிறது உடனே மீண்டு வரும். இந்த நாட்கள் அதிகமாக அஞ்சு வருடம் நாலு வருடமாக வந்து விரைப்புத்தன்மையே இல்லாதவங்களுக்கு ஒரு அறுபது நாளாவது தொடர்ச்சியாக சாப்பிட்ணும். இருபது நாளைக்குள்ள ரிசல்ட் வந்து உடனே எதிர்பார்க்குறவங்களுக்கு, ஆரம்ப நிலையில் உள்ளவங்களுக்கு ஒரு பத்து பதினஞ்சு நாள் இருபது நாளைக்குள்ளேயே அவங்க தேகத்திடம், அதாவது உடலோட அமைப்புக்கு ஏற்ற மாதிரி நாட்கள் வந்து மாறுபடும். நல்லா வனப்பாக இருந்தாங்க, பலகீனம் இல்லைன்னா சாப்பிட்டு ஒரு மூணு நாலு நாள்லேயே உடலில் ஒரு மாற்றம் தெரியும். தன்னால் வந்து அது தொடர்ச்சியாக வந்து விரைப்புத்தன்மையை காட்டும். இந்த விரைப்புத்தன்மை குறைபாட்டுக்கு இப்போ சொன்ன மருத்துவ முறை வந்து மிக எளிமையாக இருக்கும் ஆரம்ப நிலையில் உள்ளவங்களுக்கு. நீண்ட நாட்களாக இருக்கிறவங்க எந்தெந்த ஊரில் இருக்கீங்களோ அங்கே இருக்கிற நாட்டு மருந்து கொடுக்குறவங்க, சித்த மருத்துவர்கள், மூலிகை மருத்துவம் பார்க்குற எல்லாத்துக்கிட்டையுமே நான் சொன்ன மருந்துகள் இருக்கும். இந்த வீரபதங்கம், அயவீர செந்தூர், நாகேஸ்வர பஸ்பம் இப்படி நிறையா வச்சுருப்பாங்க. அது வந்து சேர்த்து சாப்பிடக்குள்ள தான் அந்த இழந்த வந்து விரைப்புத்தன்மையை மீட்டெடுக்க முடியும். நீண்ட நாட்களாக விரைப்புத்தன்மை குறைபாடுகள் இருக்கிறவங்களுக்கு இப்போ சொன்ன மருத்துவ முறையை நீங்கள் வந்து பயன்படுத்தி பாருங்கள். ஆரம்ப நிலையில் உள்ளவங்களுக்கு செலவுங்கிறது ரொம்ப குறைவாக இருக்கும். அவங்கெல்லாம் வந்து நாட்டு மருந்து கடையிலே இந்த மூணு பொருளும் கிடைக்கும். இது கூட வந்து நீங்கள் கிராம்பு சேர்த்துக்கலாம், ஜாதிக்காய் சேர்த்துக்கலாம். இன்னும் வந்து உங்களுக்கு அதீதமாக ஒன்று உடம்புல சக்தி கிடைக்கும். இதை பயன்படுத்தி பாருங்கள். மீண்டும் வந்து உங்களுக்கு விரைப்புத்தன்மைங்கிறது ஆயுசுக்கும் வந்து ப்ராப்ளம் வராது. தொடர்ச்சியாக பயன்படுத்திக்கிட்டு இருக்கணும். அதே மாதிரி இதை பயன்படுத்தக்குள்ள போகங்கிறது பண்ணக்கூடாது. கைப்பழக்கம் சுத்தமாக தவிர்த்துக்கணும். மது மாது இதெல்லாம் எடுக்கக்கூடாது. காலை மாலை ரெண்டு நேரம் சாப்பிட்ணும். இதுக்கு வந்து பத்தியம் கிடையாது, மூணு நேரம் கூட சாப்பிட்லாம். செந்தூரம் பஸ்ப சுண்ணம் வச்சு சாப்பிட்றவங்க கொஞ்சம் பத்தியமாக இருக்கணும். புளிப்பு காரம்லாம் குறைச்சி சாப்பிட்ணும். சரிங்களா? இந்த மருத்துவ முறையை நீங்கள் தொடர்ச்சியாக பயன்படுத்தி பாருங்கள். விரைப்புத்தன்மை ப்ராப்ளத்திற்கு நீங்களே உங்களுக்கு ஒரு முழு தீர்வை ஏற்படுத்திக்கலாம். இது எல்லாரும் நீங்கள் வந்து இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு நீங்களே பயன்படுத்தணும். எல்லா பக்கமும் நிறைய காசுகளை பிடுங்குறாங்க. இதுக்கு ஐம்பதாயிரம் கொடு நாற்பதாயிரம் கொடுன்னு சொல்லி வாங்குறாங்கன்னு சொல்லி நிறையா நமக்கு தகவல் வர்றதுனால தான் இந்த முறையெல்லாம் உங்களுக்கு உடச்சி சொல்கிறது. நம்ம கற்றுக்கிட்ட விஷயங்களை வந்து ஒரு பத்து பேர்த்துக்கு பயன்படுத்தணும், பத்து பேர் பயன்பெறணுங்கிறதுக்காக தான் ஓப்பனாக எல்லாம் சொல்கிறது. எந்த ஊரில் இருக்கீங்களோ அங்கே இருக்கிற மருத்துவர்கள் வந்து நம்ம சித்த மருத்துவர்களை நல்ல தரமானவங்கள்ட்ட சொன்னீங்கன்னா அவங்களே செஞ்சு கொடுத்துருவாங்க இப்போ சொன்னதை. இல்லைன்னா உங்களுக்கு நீங்களே கூட செஞ்சுக்கலாம். மிக எளிமையான மருத்துவ முறை தான் இது. இதை பயன்படுத்தி பாருங்கள். அதுக்கப்புறம் விரைப்புத்தன்மைக்காக யாருக்கிட்டையும் எதையும் கேட்க மாட்டீங்க. எந்த மருந்தையும் எந்த மருந்தையும் வாங்கி சாப்பிடணும்னு அவசியம் இருக்காது. இதுவே போதுமானது. இது எல்லாம் உணவு மருந்து தான். சரிங்களா? அடுத்தது மீண்டும் நம்ம Siddharagasiyam யூடியூப் சேனலில் நிறைய மருத்துவ காணொலிகளை போடுவேன். பார்த்து பார்த்து உங்களுக்கு நீங்களே எப்படி வைத்தியம் பார்த்துக்கிறதுங்கிறத கற்றுக்குங்க. மீண்டும் ஒரு நல்ல காணொலியுடன் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.